மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களே, மதிப்புக்குரிய ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் ஆணையர் அவர்களே, மதிப்புக்குரிய MSSDAT அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் ரூபாய் 69 கோடி செலவில் சென்னை, கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, விழுப்புரம், விருதுநகர், காஞ்சிபுரம், திருவாரூர், கரூர், செங்கல்பேட், கன்னியாகுமரி மற்றும் சேலம் ஆகிய 13 மாவட்டங்களில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் DRDA மூலம் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கன் சீஃப் மினிஸ்டர்ஸ் மினி ஸ்டேடியம் அமைக்க அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பிலும் ஊரக வளர்ச்சி இணைந்து சார்பிலும் இன்றைய தினம் ரூபாய் 69 கோடி மதிப்பீட்டில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறைகளில் சார்பிலும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், ஆணையர் ஊரக வளர்ச்சி அவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் SDAT member secretary அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலோர மீனவ மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக 98.92 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற 4 பணிகளை திறந்து வைக்கும் இந்த சீரிய நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என துறையின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் அவர்களையும், தமிழ்நாடு மீனவர் நலவாரிய தலைவர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், துறை தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தற்போது கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் முடிவுற்றுள்ள 4 உட்கட்டமைப்பு பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டின் மீனவர் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை உறுதியாக வலுப்படுத்தவும் கடற்கரையின் மீன்வள வளத்தை நீடித்த முறையில் பாதுகாக்கவும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த முன்னேற்ற பயணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மொத்தம் ரூபாய் 98 கோடியே 92 லட்சம் மதிப்பீட்டில் நிறைவடைந்த 4 முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டங்களை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காப்பட்டினத்தில் ரூபாய் 60 கோடி மதிப்பில் உருவாக்கப்பட்ட கூடுதல் துறைமுக வசதிகள், பெரிய நாயகி தெரு மீனவ கிராமத்தில் ரூபாய் 26 கோடி செலவில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் ரூபாய் 10 கோடி மதிப்பில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகம், மேலும் தென்காசி மாவட்டம் கடனா கிராமத்தில் ரூபாய் 2 கோடியே 92 லட்சம் செலவில் நிறுவப்பட்ட அரசு மீன் விதை பண்ணை ஆகியவை இன்று திறக்கப்பட்டுள்ளன. இந்த 4 திட்டங்களும் மீனவர்களுக்கு பாதுகாப்பான படகு தங்குமிட வசதியை மேம்படுத்துவதோடு சுகாதாரமான மற்றும் தரநிலையாக்கப்பட்ட மீன் கையாளும் முறைகளை உறுதி செய்து நிலைத்தன்மையான மீன்பிடி வளர்ச்சிக்கு சிறப்பான புதிய அடித்தளத்தை அமைக்கின்றன.
மீனவர்களுக்கு நெருக்கமான அரசா நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. தொடர்ந்து உங்களோட தொடர்புல இருந்து உங்க தேவைகளை, கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து உடனே நிறைவேற்றுறவன் தான் இந்த ஸ்டாலின்.
மீனவர் சமூகத்தின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதலும் மற்றும் புதிய மீன் விதை பண்ணை ஆகியவற்றை திறந்து வைத்தமைக்கு கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தலைவர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகம் மற்றும் தலைவர் மீனவர் நலவாரியம் மற்றும் எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.